Hello friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பிரட் ஆம்லெட் தாங்க பார்க்க போகிறோம். பிரட் ஆம்லெட் செய்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்க கூட சுலபமாக செஞ்சுருவாங்க, ரொம்ப ஈஸிங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பவுலில் ரெண்டு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை இந்த மாதிரி உடச்சி ஊற்றிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நம்ம பொடிசு பொடிசாக அந்த மாதிரி கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தக்காளியும் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தூளுப்பு இது கூட எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். இது கூட பச்சை மிளகாவும் சேர்த்துருங்க. நான் பச்சை மிளகாய் எடுக்கலை, ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்றதுனால பச்சை மிளகாய் நான் எடுக்கலை. பச்சை மிளகாய், கேரட், பீன்ஸு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடுசாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் சிம்பிளாக இப்படி செஞ்சுட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாங்க. கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் இல்லைன்னா பட்டர் சேர்த்துக்கலாம். நான் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட கலந்து வச்சுருக்கிற இந்த முட்டை மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ப்ரெட் எடுத்து இதில் நல்லா நம்ம நனைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இப்போ இது மேலே கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஒவ்வொரு ப்ரெட்டை எடுத்து இந்த மாதிரி நம்ம முன்பக்கம் பின்பக்கம் திருப்பி போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ப்ரெட்டை தோசை திருப்புற மாதிரி ரெண்டு பக்கமும் தோசைக்கல்லை போட்டு எடுத்துட்டு அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு ப்ரெட்டு இது கூட நம்ம வச்சிடலாங்க. இதை வச்சுட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரட் ஆம்லெட் செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்பவும் சுலபங்க. இதை நல்லா நம்ம மடித்து எடுத்து வச்சு சாப்பிட்லாங்க. ஒரு பிரெட் ஒரு ஆளுக்கு போதும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். Thank you.